வங்காள விரிகுடாவில் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக தற்பொழுது யாழ் மாவட்டத்திலும் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. இந்த வகையில் ஏற்பட்ட தாளமுக்கமானது வளிமண்டல திணைக்களத்தின் மதிய நேர அறிக்கையின் பிரகாரம் பொத்துவிலிருந்து சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் அளவில் தென்கிழக்கு பகுதியில் மையம் கொண்டு காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மேலும் ஆழ்ந்த தாளமுக்கமாக வலுவடைவதற்கான வாய்ப்பு காணப்படுவதுடன் குறிப்பாக கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் கடல் காற்றின் வேகமானது உயர்வாக காணப்படும். குறிப்பாக அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வகையில் காற்றின் வீசும் என்பதுடன் அலையின் உயரமானது சுமார் ரெண்டு தசம் அஞ்சு தொடக்கம் மூன்று தசம் அஞ்சு மீட்டர் அளவில் உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்துக்குரிய சகல கடல் போக்குவரத்துகளும் குறிப்பாக தீவக பகுதிக்கான கடல் போக்குவரத்துகள் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டிருப்பதுடன் மீனவர்களும் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் யாழ் மாவட்டத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் தேதி அளவில் கூடுதலான மழை வீழ்ச்சி குறிப்பாக வந்து வளிமண்டல திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் நூறு மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான அறிவுறுத்தல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நிலைமையின் பிரகாரம் அரசு அதிபர் அவர்களின் தலைமையின் கீழ் அவசர கலந்துரையாடலானது பிரதேச செயலாளர்கள் அனைவரையும் உள்ளடக்கி இன்று நடத்தப்பட்டது. அந்த வகையில் அரசு அதிபர் அவர்களால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளர்களால் குறிப்பிட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் மக்கள் வெள்ள அனர்த்தம் ஏற்படுகின்ற பட்சத்தில் மக்களுக்கு தேவையான அவசர நடவடிக்கையை குறிப்பாக அவர்களை பாதுகாப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லல் மற்றும் அவர்களுக்கு தேவையான சமைத்த உணவு மற்றும் தேவையான உதவிகளை வழங்க தொடர்பான அறிவுறுத்தல் தெளிவாக அறிவுறுத்தப்பட்டிருப்பதுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் ஒன்பதாம் பத்தாம் தேதிகளில் ஏற்படக்கூடிய அல்லது மழை வீழ்ச்சி கணிசமாக கிடைக்கின்ற போ பட்சத்தில் சகல அரசு பிரதேச செயலாளர்கள் மட்டத்தில் சகல அரசு உத்தியோகத்தர்களும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு தயார் நிலையில் காணப்படுகின்றன. வளிமண்டல திணைக்களத்தினால் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற தகவல்கள் உடனுக்குடன் எங்களுடைய பங்குதாரர்களுக்கு தகவல் பரிமாறப்பட்டு வருகின்றது. மக்கள் கூடுதலாக சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமாக போதிய விழிப்புணர்வு அல்லது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவைய தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை.
இப்போ இன்றைய தினம் நாங்கள் கடலிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஒரு அச அசாதாரண சூழ்நிலை, காலநிலை மாற்றம் காரணமாக நாங்கள் முன்கூட்டிய பாதுகாப்பு செயற்பாடுகளுடைய தன்மைகளை கருதி இன்றைய தினம் நெடுந்தீவு மற்றும் நயினாதீவுக்கான கடற்போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அடுத்த கட்ட நிலவரத்தினை பார்த்து நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் மாவட்டம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கு. அது சம்மந்தம் ஏதாவது விசேடமாக ஏதாவது?
வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே பொத்துவிலில் இருந்து இருநூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ச்சியாக வலுப்பெற்று வருகின்றது. இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. ஆரம்பத்தில் மாதிரிகளிடையே அதன் நகர்வு பாதை தொடர்பில் ஒருமித்த கருத்து காணப்பட்டது. ஆனால் தற்போது மாதிரிகள் இரண்டு வகையான நகர்வு பாதைகளை காட்டுகின்றது. நகர்வு ஒன்று ஏற்கனவே இருந்தது போன்று இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து பின்பு வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் எதிர்வரும் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலையன்று மன்னார் வளைகுடா கடற்பகுதிக்குள் பிரவேசித்தல். நகர்வு இரண்டு இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்புக்கும் அம்பாந்தோட்டைக்கும் இடையில் நிலப்பகுதிக்குள் எதிர்வரும் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரவு அல்லது பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிகாலை பிரவேசித்தல். நகர்வு ஒன்றினூடாக பயணித்தால் வடக்கு மாகாணம் கனமான இருநூறு மில்லிமீட்டர் திரட்டிய மழைவீழ்ச்சியை பெறும். ஆனால் கிழக்கு மாகாணம் எதிர்வரும் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐந்து நாட்கள் முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டரினை விட கூடுதலான திரட்டிய மழைவீழ்ச்சியை பெறும். நகர்வு இரண்டின்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்தால் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம் என்பன முன்னூறு மில்லிமீட்டரினை விட கூடுதலாக திரட்டிய மழை வீழ்ச்சியை பெறும். ஆனால் நகர்வு ஒன்றினை விட நகர்வு இரண்டு இலங்கைக்கு குறிப்பாக கிழக்கு, ஊவா, மத்திய, சப்ரகமுவா, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு மீளவும் பாதிப்பை ஏற்படுத்தும். நகர்வு இரண்டின் மைய பகுதியாக மத்திய ஊவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்கள் அமையும் என்பதனால் மேற்குறிப்பிட்ட மாகாணங்களில் குறிப்பாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளுக்கான அதிகூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த நிகழ்வின் நகர்வு பற்றிய இறுதி முடிவை நாளை காலையே தீர்மானிக்க முடியும். அன்புக்குரிய மலையக உறவுகளே, நகர்வு இரண்டு உறுதியானால் மீளவும் மலையகத்தின் பல பகுதிகள் நிலச்சரிவு அபாயத்தை எதிர்கொள்ளும். ஆகவே இது தொடர்பாக மிக மிக முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பான விவரங்கள் தொடர்ச்சியாக இற்றைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புனித கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தினுடைய உயர் திருவிழா இவரிடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதிகளிலே நடைபெறுவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டது. அதற்குரிய கலந்துரையாடல் இன்றைய தினம் நடைபெற்றது. இன்றைய கலந்துரையாடலிலே இந்திய துணை தூதரத்தினுடைய அதிகாரி மற்றும் யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர், வடபிராந்திய கட்டளை தளபதி உட்பட இந்த திருவிழா தொடர்பாக கடமையாற்றுகின்ற அனைத்து திரு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் இன்றைய கலந்துரையாடலிலே கலந்துரையாடப்பட்டு கலந்து கொண்டார்கள். இன்றைய கலந்துரையாடலிலே இந்த கச்சதீவு உயர் திருவிழா தொடர்பாக பல்வேறுபட்ட தீர்மானங்களும் எடுக்கப்பட்டு அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஊடகங்களுக்கு அறிவிப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய இந்த கச்சதீவு உயர் திருவிழா தொடர்பான கலந்துரையாடலிலே போக்குவரத்து தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து இலங்கையிலிருந்து செல்லுகின்ற பக்தர்களுக்கான போக்குவரத்து ஒழுங்குகளும் அதே வேளையிலே நெடுந்தீவு பிரதேசங்களிலிருந்து செல்லுவதற்கான ஒழுங்குகளும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையினுடைய எப்பாகத்திலுமிருந்து கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தை நோக்கி செல்லுகின்ற பயணிகள் தங்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் கருதி தங்களுக்கு அருகிலுள்ள கடற்படை முகாம்களிலே தங்களுடைய விவரங்களை பதிந்து செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே இன்றைய இந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பக்தர்கள் இலங்கையிலிருந்து நான்காயிரம் பக்தர்களும் இந்தியாவிலிருந்து நான்காயிரம் பக்தர்களுமாக எண்ணாயிரம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. கடந்த வருடம் எங்களுடைய புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பக்தர்கள் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து கலந்து கொண்டிருக்கிறதாக புள்ளி விவரங்கள் அறிக்கையிட்டிருக்கின்றன. ஆகவே இம்முறையும் கிட்டத்தட்ட எண்ணாயிரம் பேர் அங்கே கச்சதீவிலே ஒன்று கூடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதற்கு தக்க வகையிலே கடற்படையினர் அதற்குரிய முன்னாயத்த நடவடிக்கைகளாக கச்சதீவு அந்த புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய அந்த பிரதேசத்தை சுத்தப்படுத்துகின்ற பணிகளை ஏற்கனவே ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கு கூடுகின்ற பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேற்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதாக இன்றைய கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அங்கு நீர் விநியோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு, அதே வேளையிலே அங்கே வருகின்ற பக்தர்களுக்குரிய மலசல கூட வசதிகள் செய்யப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கடந்த வருடங்களிலே கடந்த வருடங்களிலே ஒரு சில தீர்மானங்களை நாங்கள் எடுத்து நடைமுறைப்படுத்திய போதும் அங்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதிலே அதிலே எடுக்க வேண்டிய மாற்று ஏற்பாடுகள் தொடர்பாகவும் இம்முறை, அதாவது பயணிகளை கச்சதீவு திருவிழா முடிவடைந்த பின்னர் பயணிகள் மீள யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற போது அங்கே ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருந்தது. ஆனால் அதை தவிர்ப்பதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே வருகின்ற பக்தர்கள் அந்த நிலைமைகளை அனுசரித்து அதற்கேற்ற வகையிலே சரியான முறையிலே நடந்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதே வேளையிலே நாங்கள் இம்முறை இருபத்தி ஏழாம் திகதி இரவு உணவு அவர்களுக்கு கடந்த வருடம் நாங்கள் இரவு உணவை வழங்கியிருந்தோம். அங்கு வந்திருந்த பலரும் அந்த உணவுகளை உண்ணாமல் அவை வீணடிக்கப்பட்டிருந்தது நாங்கள் அறிந்திருந்தோம். அந்த வகையிலே நாங்கள் இம்முறை வருகின்ற பயணிகளுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இருபத்தி எட்டாம் திகதி காலை உணவை வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஏழாம் திகதி இரவு உணவு வழங்கப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகவே நாங்கள் கடற்படையுடன் தொடர்பு கொண்டு இது விடயமாக கதைத்தபோது இந்தியாவிலிருந்து வருகின்ற பக்தர்கள் அங்கிருந்து தங்களுக்குரிய உணவுப் பொருட்களை எடுத்து வரக்கூடிய அனுமதியை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பக்தர்கள் தங்களுக்குரிய அந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு உணவை எடுத்து வரக்கூடிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்து வருபவர்கள் தங்களுக்கு தேவையான இரவு உணவினை இருபத்தி ஏழாம் தேதி இரவுக்குரிய உணவினை எடுத்து வருமாறு நாங்கள் அவர்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய காலை உணவு அங்கே வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அங்கு தங்கி நிற்கின்ற கடமையாற்றுகின்ற ஏனைய உத்தியோகத்தர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய மதிய உணவையும் வழங்குவதற்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கு வருகின்ற அடியவர்கள் இதனை ஒரு வழிபாட்டு தலமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இது ஒரு சுற்றுலா சார்ந்த செயற்பாடாகவோ அல்லது அவர்களுடைய ஒரு பொழுதுபோக்கான செயற்பாடாகவோ மேற்கொள்ள வேண்டாம் எனவும், அதே வேளையிலே அவர்கள் அடியவர்களாக பக்தர்களாக அங்கே வந்து கூடி அந்த புனித அந்தோனியாருடைய அருளாசியை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இன்றைய இன்றைய கலந்துரையாடல் பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அதே வேளையிலே போக்குவரத்திற்கான ஒரு வழி கட்டணமாக குறிகட்டுவானிலிருந்து ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு பயனாளிக்கு அறவிடுவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே நெடுந்தீவிலிருந்து செல்வதாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே பஸ் போக்குவரத்து தொடர்பாகவும் நாங்கள் இன்றைய கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து வெளிக்கு அதிகாலை நான்கு மணிக்கு யாழ்ப்பாண பஸ் நிலையத்திலிருந்து தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து பேருந்துகள் புறப்படும். அதே வேளையிலே நண்பகல் இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் ஒரு மணி வரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் புறப்படுவதற்கு தயாராக இருக்கின்றன. அதே வேளையிலே பிற்பகல் ரெண்டு மணியுடன் கச்சதீவுக்கான போக்குவரத்து செயற்பாடுகள் கப்பல் மூலமான படகு மூலமான போக்குவரத்துகள் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி ரெண்டு மணியுடன் நிறுத்தப்படுவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே குறிகட்டுவான் இறங்குதுறையிலே நாங்கள் வேலணை பிரதேச செயலகம் மற்றும் வேலணை பிரதேச சபையினுடைய ஏற்பாட்டிலே அங்கு பயணிகளுக்கான ஒழுங்கு முறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இங்கே பக்தர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அல்லது கடற்பிரயாணங்களுக்கு மத்தியிலே செல்லுகின்ற பக்தர்கள் இந்த செயற்பாடுகளோடு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதே வேளையிலே சுகாதாரத்துறை சார்ந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்திய தொடர்பு வைத்திய பணியோடு தொடர்பட்டவர்களையும் நாங்கள் காலையிலே இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலே நான்கு மணிக்கு அவர்களை குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல் அங்கு வேண்டப்படுகின்ற ஏனைய வசதிகள், கடற்படையினர் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். குடிநீர் தாங்கிகள் மற்றது நீர் பவுசர்கள் உட்பட பல்வேறுபட்ட தேவைப்பாடுகளை மேற்கொள்வதாக கேட்டிருக்கின்றார்கள். அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதே போல சுங்கம் சார்ந்த செயற்பாடுகளை சுங்க திணைக்களம் மேற்கொள்வதற்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே பல்வேறுபட்ட தேவைப்பாடுகளையும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கமும் அதற்குரிய தேவைப்பாடுகளையும் வழங்குவதற்குரிய செயற்பாடுகளை முன்வந்திருக்கின்றது. ஆகவே நினைக்கின்றேன் அனைத்து ஏற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக நாங்கள் அடுத்த ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிப்போம். ஆகவே அந்த வகையிலே பொதுமக்கள் கச்சதீவு புனித அந்தோரியாருடைய அருளாசியை பெற இருக்கின்ற அடியவர்கள் எங்களுடைய இந்த பணிகளோடு ஒத்துழைத்து தங்களுடைய இந்த வழிபாட்டு செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அன்போடும் வினயமா வினயத்தோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.